அண்ணா, என்னதுண்ணா அது?
தெரியலையே தம்பி. தம்பி, அது ஏதோ மேஜிக் வாட்டர்னு நினைக்கிறேன்.
ஐ, மேஜிக் வாட்டரா? நம்ம ரெண்டு பேரும் குடிக்கலாமா?
சரி வா தம்பி, போய் குடிக்கலாம்.
அண்ணா, இந்த மேஜிக் வாட்டர் குடிச்சதும் நான் வெனமா மாறிட்டேனே.
ஆமா ஐசக்கு, பாரு நானும் ஹல்கா மாறிட்டேன்.
வாண்ணா, நம்ம வெனமா மாறதை எல்லார்கிட்டயும் காட்டலாம்.
சரி வா போலாம்.
சரிதான், பிரபுவும் ஐசக்கும் ஹல்காவும் வெனமாவும் மாறிட்டாங்களா? இத உடனே தடுத்து நிறுத்த நான் மான்ஸ்டர் அனுப்புறேன். மான்ஸ்டர், நீ உடனே போய் பிரபு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் அழிச்சிரு.
சரிங்க டாக்டர் ஜக்கு, உடனே போறேன்.
சரளா, இப்ப பாரு நான் இந்த தண்ணியில எப்படி டைவ் அடிக்க போறேன்னு.
சரிதான், நீங்க எல்லாம் இங்க ஸ்விம்மிங் பூல்ல விளையாட போறீங்களா? இப்பவே இந்த ஸ்விம்மிங் பூல்ல இருக்கிற எல்லா தண்ணியையும் நான் எடுத்துடுறேன்.
ஐயோ
<laughs>
ஐயோ, இந்த குளத்துல இருக்க தண்ணியில எங்க போச்சு?
ஐயோ சரளா, அங்க பாரு, அங்க எவ்வளவு பெரிய மான்ஸ்டர் நிக்குதுன்னுட்டு.
பசங்களா, இப்ப நான் உங்களை சும்மா விட போறது இல்ல.
அண்ணா, மோனிகா சரளா குரல் கேக்குதுண்ணே.
ஆமா தம்பி, அவங்க ரெண்டு பேர் ஏதோ பெரிய பிரச்சனையில இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வா, நம்ம உடனே போய் காப்பாத்தலாம்.
உங்களை எல்லாரையும் நான் சாப்பிட போறேன். அதுக்கு ரெடியா இருக்கிறீங்களா?
ஐயோ மான்ஸ்டர், எங்களை ஒண்ணும் பண்ணிடாத, எங்களை விட்டுடு.
அண்ணா, இதோ பாருங்க, இங்க இருக்கு மான்ஸ்டர்.
இப்ப அந்த மான்ஸ்டரை நான் என்ன பண்றேன் பாரு.
சரளா, இது வெனம்.
ஏ ஹல்க், வேணாம், உங்களை நான் என்ன பண்ண போறேன்னு பாருங்க.
ஏ மான்ஸ்டர், இதோட உன் கதை முடிஞ்சது.
ஏ ஹல்க், வேணாம், வாய் பேச்சுல ஒண்ணும் நடக்காது. இப்ப பாரு நான் யாருன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்ப பாருங்க என்னுடைய சூப்பர் பஞ்ச. ஏ வேணாம், இப்போ நீ காலி.
ஏ மான்ஸ்டர், என்ன ஒண்ணும் பண்ணிடாத, என்ன விட்டுடு. ஐயோ, இந்த மான்ஸ்டர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, என்னால இத தடுக்க முடியலையே.
வேணாம், நீ கவலைப்படாத, இரு, நான் கொஞ்ச நேரத்துல வரேன்.
இந்த ஹல்க் பயந்து ஓடிடுச்சு.
மான்ஸ்டர், யார பார்த்து பயந்து ஓடிட்டேன்னு, இந்தா வாங்கிக்கோ.
ஐயோ, இந்த ஹல்க் என்ன கூண்டுல போட்டு அடைச்சிடுச்சு. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
அல்கும் வெனமும் நம்மள காப்பாத்திடுச்சு. ஹே, ஜாலி ஜாலி.